கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். மறுபடியுமாக இந்த Pathaikku velicham என்கிற நிகழ்ச்சி மூலமாக உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். விசேஷமாக இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு தருகிற வார்த்தையை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே வாக்குத்தத்தம் பண்ணுகிறார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். அதிசயங்களை காண பண்ணுகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் தெய்வமாக கொண்டிருக்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஏதோ ஒரு காரியத்தில் நெடுநாளாய் நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கலாம். அநேக நாட்களாக இந்த காரியத்திற்காக எதிர்பார்த்து ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருக்கிறேன், எனக்கு ஒரு அற்புதம் தேவை, இந்த காரியத்தில் ஒரு அதிசயம் நடக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் எதிர்பார்த்திருக்கிறீர்களா? கர்த்தர் நிச்சயமாக உங்களை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். டாக்டர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கலாம், இல்லை இந்த காரியத்தில் இனிமேல் ஒரு அற்புதம் நடக்க வாய்ப்பே இல்லை என்ற சூழ்நிலையில கூட இருக்கலாம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வாக்கு பண்ணுகிறார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். எப்படிப்பட்டதான அதிசயங்களை காண பண்ணுவேன் சொல்லுகிறார். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களை நான் உங்களுக்கு செய்வேன் என்று சொல்லுகிறார். எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிற தேவன். நீங்கள் இந்த வருடத்தின் கடைசியில் நீங்கள் எண்ணி பார்ப்பீர்கள், ஒன்று இரண்டு மூன்று என்று பல எண்ணி முடியாத அதிசயங்களை சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு செய்வேன் என்று வாக்கு பண்ணுகிறார். இந்த ஒரு வசனம் சொல்லுகிறது, யாத்ரா முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனம், பூமி எங்கிலும் எந்த ஜாதியாரிடத்திலும் செய்யக்கூடாத செய்யப்படாத அதிசயமான காரியங்களை உங்கள் நடுவிலே செய்வேன் என்று சொல்லுகிறார். பூமி எங்கிலும் எந்த ஜாதியாரிடத்திலும் செய்யப்படாத அதிசயம். இதற்கு முன்பதாக இப்படிப்பட்டதான ஒரு அதிசயங்களை எந்த இடத்திலும் எந்த ஜாதியாரும் காணாத ஒரு அதிசயத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு செய்வேன் என்று வாக்கு பண்ணுகிறார். இன்றைக்கு நம்புங்க, விசுவாசிங்க, ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் உங்களுக்கு அதிசயங்களை காண பண்ணுவார். நாம் எல்லாரும் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, பரலோகத்தின் நல்ல தகப்பனே, இந்த Pathaikku velicham நிகழ்ச்சிகளை பார்த்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிற ஆண்டவரே, இந்த நேரத்திலும் தானே கர்த்தாவே அதிசயங்களை காண பண்ணுவீராக. பல நாட்களாக எதிர்பார்த்து காத்திருக்கிற நன்மையில ஒரு அதிசயம் ஆண்டவரே, எந்தெந்த சூழ்நிலைகளை எந்தெந்த காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ, எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, அந்த காரியத்தில் இப்பொழுது தானே கர்த்தராகிய தேவன் அதிசயங்களை காண செய்து மகிழ பண்ணுங்க, பெரிய காரியங்களை செய்யும். அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்து இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.